அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு சென்ட்டுங்க. இந்த குச்சிக்கிழங்காடு பார்த்தீங்கன்னா வடசரு பூமிங்க. எக்ஸாக்டாக ஐம்பத்தஞ்சு சென்ட்டுங்க. இந்த எங்கே இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா எக்ஸாக்டாக நம்ம கவுந்தப்பாடியிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. பைபாஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. கவுந்தலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்னு வைங்களேன். மொத்தம் ஐம்பத்தஞ்சு சென்ட்டுங்க. குச்சிக்கிழங்கு போட்டிருக்காங்க. போருங்க. இந்த போர் வந்து பார்த்தீங்கன்னா நாலில் ஒரு கூட்டுங்க. மொத்தம் நாலு கூட்டுங்க. அதில் நம்மளுக்கு ஒரு கூட்டு. கிணத்துல கிணறு கிணத்து பாத்தியமும் இருக்குங்க. கிணறுமே நாலு கூட்டு தானுங்க. நாலில் நமக்கு ஒரு கூட்டுங்க. மொத்தம் ஐம்பத்தஞ்சு சென்ட்டுங்க. ஊரடி காடுங்க. அரை ஏக்கராக்கு மேலே ஒரு அறு அஞ்சு சென்ட் அதிகமாக இருக்குங்க. தடம் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த பங்கு, அதாவது நம்ம குச்சிக்கிழங்காட்டுக்கு ஆப்போசிட் இருக்கு இல்லைங்களா தெம்பரம், தெம்பரத்து காடுக்கும் நம்ம காட்டுக்கும் வந்து சரிபாதி கூட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு அடி தடம் பார்த்தீங்க. அது போக நம்மளுக்கு மெயின் தடம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா எக்ஸாக்டாக ஊரடியிலேருந்து உள்ள வர காங்கிரீட் ரோடு நமக்கு வந்து எக்ஸாக்டாக நமக்கு நேர் பார்த்தீங்க. அதனால் வந்து நமக்கு தடை பிரச்சனையெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. அருமையான இடங்க. எக்ஸாக்டாக கவுந்தப்பாடியிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டருங்க. நான் வந்து அதிகமாக தான் சொல்லியிருக்கேங்க. எக்ஸாக்ட் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே தான் வருங்க. ஆனால் நான் ஏழு கிலோமீட்டர்னு அதிகமாகவே சொல்லியிருக்கேன். காடு மொத்தம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு சென்ட்டுங்க. பாருங்கள், ஊரடி தோட்டங்க. அருமையான இடம். நல்லா தண்ணி வசதி உள்ள இடங்க. தண்ணி ப்ராப்ளம், தண்ணி பிரச்சனை இதெல்லாம் கிடையாது. வரக்காடெல்லாம் கிடையாதுங்க. எல்லாமே தோட்டக்கால் தான். என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா இப்போது இந்த காட்டோட ஒரு சென்ட்டோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா எண்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டோட விலை எண்பதாயிரரூவா சொல்கிறாங்க. உடன்கரையம் அந்த மாதிரி நம்ம பேசுகிற பட்சத்தில் குறைச்சி பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. அதனால் நேரில் வந்து பார்ட்டி வர சொல்கிறாங்க. இந்த காட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் உள்ள கஸ்டமர் யாராக இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.